வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் நம்ம என்ன வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் வந்த அதிக சம்பளத்தில் உள்ள வேலைவாய்ப்புகள் ஒரு 34,000 ரூபாயிலேருந்து 62,000 ரூபாய் சம்பளத்தில் இருக்கிற வேலைவாய்ப்புகளை மட்டும் இதில் பார்க்கலாம். ஏன்னா எக்கச்சக்கமான வேலைவாய்ப்புகள் இருக்குது. அதில் அதிக சம்பளத்தில் வேலைவாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த புத்தாண்டுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. 2024 தொடங்கினதுக்கப்புறம் நம்ம போடுற முதல் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு இந்த வீடியோ தான். இதில் சற்று முன் வந்த இன்டர்வியூ கால்ஸ், இன்னைக்கு இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கிற அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அனைத்து வேலை வாய்ப்புமே கால் பண்ணோன்னே கம்பெனி நம்பர் இலவசமாக கொடுத்துருவாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு நீங்கள் உடனே ஜாப்பில் ஜாயின் பண்ணிடலாம். யார் யாரை கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இதில் வருது பாருங்க. கால் ஹெச்ஆர் ஹேமா, ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு ஹெச்ஆர் பேர் வரும். அந்த ஹெச்ஆரோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் இந்த வீடியோவில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. திருப்பூர் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் ஸ்டாஃப் லெவலில் இருக்கிறவங்களுக்கு 99% இந்த வீடியோ நிச்சயமாக உதவியாக இருக்கும். ஆரவ் கிரியேஷன் டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்குறாங்க. நீங்கள் ஒரு X7 சொல்லி கோரல்றால நாலேஜ் இருக்குதா, 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா, அப்ளை பண்ணலாம். 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் 34,000 சம்பளம் உறுதி. மங்கள ரோடு, ஆண்டிபாளையம், ஆரவ் கிரியேஷன். X7ல எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கேட்குறாங்க. கோரல்ரா X7 ஓகேங்களா, 34,000 சம்பளம் உறுதி. அடுத்து அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு Subashree textile manager quality department, 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. 37,000 ரூபா சம்பளம். PN road பூலுவட்டியில் இருக்குது. குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் மேனேஜராக வேலை வாய்ப்பு வேணும்னு நிறைய பேர் தேடிட்டு இருந்தீங்க. வந்தாச்சு பாருங்க உங்களுக்கான வேலை வாய்ப்பு. கால் பண்ணுங்க, இன்னைக்கே வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். சுபஸ்ரீ டெக்ஸ்டைல் 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், 37,000 சம்பளம் உறுதி. PN road, Pooluvatti. அடுத்த நிறுவனம் பாருங்க, ஜெனி அப்பேரல். இதுல சொல்றது எல்லாமே மிகப்பெரிய நிறுவனங்கள் தான், பெரிய பெரிய நிறுவனங்கள் தான். ஓகேங்களா? ஜெனி அப்பேரல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நிறுவனம். ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 சீட் யூனிட், அது மிகப்பெரிய நிறுவனம். இந்த மாதிரி மிகப்பெரிய கட்டடங்கள்ல நம்ம மேனேஜராக ஒர்க் பண்ணணும், ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஒர்க் பண்ணணும்னு உங்களோட கனவு இருக்கும். அந்த கனவெல்லாம் நம்மளோட GVS Jobs ஒவ்வொரு நாளும் எண்ணற்ற பேருக்கு நிறைவேற்றிட்டு இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு நிறைவேற்ற போகுது. ப்ரொடக்ஷன் மேனேஜர் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, 34,000 சம்பளம். 5 to 7 வருஷம் இருந்தால் அப்ளை பண்ணுங்க. அவனாசி ரோடு, அனுப்பர்பாளையம்புதூர்லுக்கு இந்த நிறுவனம் ஜெனி அப்பேரல் ப்ரொடக்ஷன் மேனேஜர். ஓகேங்களா?
அடுத்து சுகி கார்மெண்ட்ஸ்ல மெர்ச்சன்டைசிங் மேனேஜர் 42,000 சம்பளம். 10 to 12 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா அங்கேரிபாளையம் ரோடு, அங்கேரிபாளையத்தில். எல்லாம் பெரிய பெரிய வேலை வாய்ப்புகள், அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள், அதிக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இதில் அப்ளை பண்ண முடியும். அதான் இதில் இருக்கிற விஷயமே. நீங்கள் மெர்ச்சன்டைசிங் மேனேஜராக இருக்கிறீங்கன்னா 10 to 12 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா அங்கேரிபாளையம் ரோடு, அங்கேரிபாளையத்தில் சுகி கார்மெண்ட்ஸ். அடுத்து பாருங்க, ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட் சீனியர் மெர்ச்சன்டைசர் 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். இதுல என்ன ஹைலைட் அப்படின்னு சொன்னா, டிஸ்னி பையரை ஃபாலோ பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா கூடுதல் ரெஸ்பான்சிபிலிட்டி, உடனே உங்களுக்கு 38,000 சம்பளம், வேலை கன்ஃபார்ம் ஆயிரும். டிஸ்னி பையர் நீங்க பார்த்தவரா இருந்தா Srinivi export senior merchandiser, Palladam road, பல்லடத்துக்கு இந்த நிறுவனம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சூலூர்ல இருந்தெல்லாம் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல. உங்களுக்கு ஒரே ரோடு தான், ரொம்ப நியர்பை பல்லடத்தில் இருக்குது. திருப்பூர்ல இருக்கிறவங்களுக்கு ஓகே, தாராபுரம் ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு ஓகே. இது ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட் சீனியர் மெர்ச்சன்டைசர் 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 38,000 சம்பளம். டிஸ்னி பையர் பார்த்தவங்களா இருந்தால் கூடுதல் அட்வான்டேஜ். அடுத்து பாருங்க, ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட்லயே டாக்குமெண்டேஷன் இன்சார்ஜ், அக்கௌண்ட்ஸ் நாலேஜும் இருந்ததுன்னா 34,000 சம்பளம். 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டாக்குமெண்டேஷன் இன்சார்ஜுக்கு அக்கௌண்ட்ஸ் நாலேஜும் கூடுதலாக இருந்ததுன்னா ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட்ல வேலை வாய்ப்பு உறுதி. நிறைய மிடில் லெவல் நிறுவனங்கள்ல அக்கௌண்ட்ஸ் கம் டாக்குமெண்டேஷன் சேர்ந்து தான் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஒரு பெரிய நிறுவனத்துல வேலை அக்கௌண்ட்ஸ் நாலேஜோட இருக்கிற டாக்குமெண்டேஷன் இன்சார்ஜுக்கு நிறைய டாக்குமெண்டேஷன் இன்சார்ஜ் வேலை கிடைக்காம இருக்கீங்க. வந்தாச்சு பாருங்க வேலை வாய்ப்பு. 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, டாக்குமெண்டேஷன் இன்சார்ஜ் எல்லாம் ரேரா வர்ற வேலை வாய்ப்பு. பட் ஜிவிஎஸ்ல அது அடிக்கடி உங்களுக்கு வருது. வேலை வாய்ப்பை உடனடியாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா டாக்குமெண்டேஷன் இன்சார்ஜுக்கு வேலை வாய்ப்பை யாருமே விட மாட்டாங்க. அப்படி விட்டுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறது லேட் ஆகும். டப்புன்னு பிடிச்சி ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஜாயின் பண்ணிடுங்க. 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, அக்கௌண்ட் நாலேஜும் இருந்ததுன்னா 34,000 சம்பளம் உறுதி, ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட். அடுத்து பாருங்க, ஃபேப்ரிக் மேனேஜர். நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஃபேப்ரிக் மேனேஜருக்கு என்கிட்ட கேட்டிருந்தாரு. ஜிடிஎன் எல்லாம் ஒர்க் பண்ணதா சொல்லியிருந்தாரு. பிஎஸ் எக்ஸ்போர்ட் நம்மளோட ஆட்டோ ப்ரமோஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுல ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ரொம்ப சீனியர் அவரு. 5 to 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா 39,000 சம்பளம் உறுதி. ஒருவேளை எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாகிறவங்களா இருந்தாலும் 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுக்கு மேலே அப்ளை பண்ணுங்க. 5 to 7 வருஷம் இருந்ததுன்னா 39,000 சம்பளம் உறுதி. இந்த நிறுவனம் எங்க இருக்குன்னா தாராபுரம் ரோடு வேலாயுதம் மண்டபத்துக்கிட்ட தான் இருக்குது.
ஓகேங்களா? அவர் சின்ன கரைக்கிட்ட தான் இருக்கிறதா சொன்னார். அவர் நம்ம ஜிவிஸோட புக்கு வாங்கிட்டு போயிருக்காரு. கால் பண்ணுங்க, பிஎஸ் எக்ஸ்போர்ட் நம்பர் கொடுப்பாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, ஜாயின் பண்ணிடலாம். தாராபுரம் ரோடு வேலாயுசாமி மண்டபத்துக்கிட்ட இருக்கு இந்த நிறுவனம். அடுத்து பாருங்க, செந்தூர் டெக்ஸ். இந்த நிறுவனத்துல கேட் ஆப்ரேட்டர் 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குதா? நீங்க கேட் ஆப்ரேட்டரா உங்க லைஃபே சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு டெல்லியில, சம்பளம் 44,000. பட் கேடு சாஃப்ட்வேர் வந்து ரிச் பீஸ் அப்படிங்கிற சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்ணி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். 44,000 சம்பளம் உறுதி, 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். வேலை வாய்ப்பு டெல்லியில, ஜாப் லொகேஷன் டெல்லி. இன்டர்வியூ நடக்கிற இடம் பல்லா ரோடு, சின்னக்கரை, செந்தூர் டெக்ஸ்ல கேட் ஆப்ரேட்டர். அடுத்து பாருங்க, என்ஆர் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி அசூரன்ஸ் கேட்குறாங்க. 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் 34,000 சம்பளம் உறுதி. 3 to 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுக்கு மேலே இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பல்லர் ரோடு, எல்ஆர்ஜி காலேஜ், குவாலிட்டி அசூரன்ஸா. அடுத்து ஆரவ் கிரியேஷன் பிரிண்டிங் இன்சார்ஜ் கேட்குறாங்க. 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 34,000 சம்பளம் உறுதி. மங்கள ரோடு, ஆண்டிபாளையத்தில் ஆரவ் கிரியேஷன் பிரிண்டிங் இன்சார்ஜ். அடுத்து பாருங்க, ஸ்வேதா கிரியேஷன்ல மெர்ச்சன்டைசர். இதுல என்ன ஹைலைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபீமேல் மெர்ச்சன்டைசர் தான் கேட்குறாங்க. ஃபீமேல் மெர்ச்சன்டைசருக்கு 36,000 சம்பளம் உறுதி. 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். சாம்பிள் எல்லாம் நீங்க உள்ளுக்குள்ள இன்னஹவுஸ்ல ஃபாலோ பண்ணிக்கணும். மெர்ச்சன்டைசராக ஒர்க் பண்ணிக்கணும், சாம்பிளையும் ஃபாலோ பண்ணிக்கணும். பையருக்கெல்லாம் மெயில் அனுப்பிச்சிட்டு பையருக்கு அந்த சாம்பிளையும் கொரியர் அனுப்பிச்சிட்டு இன்னஹவுஸ்ல ஃபாலோ பண்ற ஃபீமேல் மெர்ச்சன்டைசர் ஸ்வேதா கிரியேஷன் 36,000 ரூபாய் சம்பளம், காங்கி ரோடு, நல்லூர் பகுதி. அடுத்து பாருங்க, பிரைம் டெக்ஸ்டைல் ஃபேக்டரி மேனேஜர் 68,000 சம்பளம். 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்க. 20 to 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு 68,000 சம்பளம் உறுதி. 10 வருஷத்துக்கு மேல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு 35லேருந்து 40,000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? 10 வருஷத்துக்கு மேல இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. 20 to 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா 68,000 உறுதி உங்களுக்கு. பிரைம் டெக்ஸ்டைல், காங்கி ரோடு, நல்லூர் பகுதி. அடுத்து Srihari knit garments knitting foreman கேட்குறாங்க. 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. இதுல என்ன ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்கு, பள்ளர் ரோடு, வீரவாண்டியில் ஸ்ரீஹரி நிட் கார்மெண்ட்ஸ். அடுத்து பிரைம் டெக்ஸ்டைலில் 8 to 9 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்க. 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 44,000 சம்பளம் உறுதி. காங்கி ரோடு, நல்லூர் பகுதி, பிரைம் டெக்ஸ்டைல்.
அடுத்து பாருங்க, அதே நிறுவனத்தில் மெர்ச்சன்டைசிங் மேனேஜர் 10 to 12 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா, 58,000 சம்பளம் உறுதி. மெர்ச்சன்டைசிங் மேனேஜர், காங்கி ரோடு, நல்லூர் பகுதி, பிரைம் டெக்ஸ்டைல். இதில் எண்ணற்ற வேலை வாய்ப்புகள் பார்த்தீங்க. ஹை சேலரி இருக்கிற வேலை வாய்ப்புகள் எல்லாம் ஒவ்வொன்றா நம்ம வீடியோவில் சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் இந்த புத்தாண்டு 2024இல் உங்கள் லைஃப் நிச்சயமாக சேஞ்ச் ஆயிரும். தீபாவளியிலிருந்து எக்கச்சக்கமான பேர் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிட்டாங்க. முதல் மாதம் நவம்பர் மாதம் 180 பேர் ஜாயின் பண்ணாங்க. அடுத்த மாதம் அடுத்த வார வாரம் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. 180 பேர் ஒரு வாரத்திலேயே ஜாயின் பண்ணாங்க. போன 8 நாட்களில் 102 பேர் ஜாயின் பண்ணாங்க. போன தீபாவளியிலிருந்து பார்த்தீங்கன்னா 300-400 பேர் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த வீடியோவும் பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதியாக வாங்கி கொடுத்துருவோம். அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த சம்பளம் உங்களுக்கு கிடைச்சிடும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.